ஆரோக்கிய அன்னையினுடைய இந்த அருமையான அழகான பீடத்திலே அமர்ந்து தொலைக்காட்சியின் வழியாகவும் திருப்பலி கண்டு கொண்டிருக்கிற நம் எல்லோருக்கும் எத்துணை மகிழ்ச்சி, எத்துணை ஆனந்தம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பரிவு கொள்ளுங்கள், பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். கடந்ததை நினைத்து கலங்குபவர்களுக்கு கலங்கரை விளக்கு இந்த ஆரோக்கியத்தாய். நிகழ்வதை நினைத்து நிலைகுலைந்து போகிறவர்களுக்கு அருணோதயம் இந்த ஆரோக்கியத்தாய். எதிர்காலத்தை நினைத்து ஏங்கி தவிப்பவர்களுக்கு சந்திரோதயம் இந்த ஆரோக்கியத்தாய். ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, உள்ளதிலிருந்து கொடுப்பது, உள்ளதையெல்லாம் கொடுப்பது, உள்ளதையும் கொடுத்து தன்னையே கொடுப்பது, அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். உள்ளதையும் கொடுத்தார், தன்னையும் சிலுவையிலே பலியாக நம் எல்லோருக்கும் கொடுத்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நாம் சொல்லுகிற செய்தி, இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகிறேன். பரிவு, இரக்கம், கருணை, காருண்யம், கனிவு, ஈவு இரக்கம் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஏன் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே புனித பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே 5வது அதிகாரம் 22வது இறைவசனத்திலே சொல்லுகிறார், தூய ஆவியானவருடைய கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு என்று சொல்லுகிறார். பரிவும் நம்முடைய உள்ளத்திலே தூய ஆவியானவரால் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நல்ல குணம் நாம் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. பரிவு இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, கருணை இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, கடின உள்ளம், கல் மனம், சுயநலம், நான், எனக்கு, எனக்கு மட்டும் என்ற சுயநலம். பழமொழி சொல்லுவார்கள், நாம் கேட்டிருக்கிறோம், தனக்கு மிஞ்சியதுதான் தானம் என்று ஒரு பழமொழி. தனக்கு அப்படி, அதுக்கப்புறம்தான் தியானம், தானம் கொடுக்கிறோம். கூட்டத்தில் கட்டி சோற்றை யார் முதலில் அவிழ்ப்பது, அதுவும் ஒரு பழமொழி. யார் முதல்ல கொடுப்பது, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும், யாராவது கொடுக்கட்டும் பிறகு நாம் கொடுப்போம் என்று.
அடுத்த பழமொழியாக, முன்கை நீண்டால்தான் முழங்கை நீளும் என்று சொல்லுவார்கள். முன்கையை நாம் நீட்ட வேண்டும், நீட்டி பிறருக்கு நாம் கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் முழங்கை நீளும். உங்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்லுகிறேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலே 12வது அதிகாரத்திலே படிக்கிறோம். ஒரு சகோதரர் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வருகிறார். வந்து சொல்லுகிறார், ஆண்டவரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும் என்று சொல்லுகிறார் இயேசுவிடத்தில். சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரரிடத்திலே சொல்லும். ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. இதை கேட்டோன்னே, இந்த சகோதரர் கேட்டோன்னே இதை சொல்லுகிறார், மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு ஒரு உவமையை சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் தன்னுடைய நிலத்தில் விளைந்த அந்த விளைச்சலை எல்லாம் ஒரு களஞ்சியத்திலே, என்னுடைய களஞ்சியத்தை பெரிதாக்குவேன் என்று அந்த களஞ்சியத்தை பெரிதாக்கி அதில் விளைந்த அனைத்தையும் சேர்த்து வைத்தார் செல்வந்தர். சேர்த்து வைத்து விட்டு சொல்லுகிறார், தனது மனதிற்குள்ளே சொல்லுகிறார், என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன, நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு என்று சொல்லிக் கொள்வேன் என்று சொல்லலாம். சந்தோஷமா, பிறரை பற்றி நினைக்காமல். ஆனால் கடவுள் சொல்லுகிறார் அவனிடத்துல, அறிவிலியே, இன்று இரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும், நீ சேர்த்து வைத்தவை யாருடையவையாகும் என்று கடவுள் கேட்கிறார். சேர்த்து வைத்தவை 500 கோடி, 5000 கோடி, லட்சம் கோடி என்றெல்லாம் கேட்கிறோம், கேள்விப்படுகிறோம். சேர்த்து வைத்திருக்கிறார்கள். சேர்த்து வைத்தவர்கள் என்ன ஆனார்கள் என்றெல்லாம் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஆகவே ஒரு பக்கம் இந்த கல் மனம், கடின உள்ளம், சுயநலம் இருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர், நோயாளிகள், இவர்கள் மீது ஆண்டவர் இயேசு பரிவு கொள்கிறார். இம்மக்கள் கூட்டத்தின் மீது நான் பரிவு கொள்கிறேன் என்று சொல்கிறார் ஆண்டவர் இயேசு. இது முதல் நிலை, பரிவு கொள்ளுதல். ஐயோ பாவம் என்ற உணர்வு நம்ம எல்லோரிடத்திலுமே இருக்கிறது. இல்லை, நம்ம எல்லோரிடத்திலுமே இருக்கிறது. ஊனமுற்றவர்கள், பேச்சற்றவர்கள், இயலாதவர்கள். ஒரு பேருந்திலே பயணம் செய்கிறோம், உட்கார்ந்து இருக்கிறோம், ஒரு முதியவர் வருகிறார், ஐயோ பாவம் என்று எழுந்து அவரை உட்கார வைக்கிறோம். எத்தனையோ இந்த ஐயோ பாவம் என்ற உணர்வு எல்லோரிடத்திலும் இருக்கிறது, நம் அனைவரிடத்திலும் இருக்கிறது. இது முதல் நிலை, இந்த குணம், இந்த உணர்வு. இரண்டாவது நிலைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போகிறார். பரிவு கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? 7 அப்பங்களையும் சில மீன்களையும் எடுத்து பகிர்ந்து கொடுக்கிறார்.
ஐயோ பாவம் என்ற உணர்வு இருந்தால் மட்டும் போதாது, பிறருக்கு கொடுக்க வேண்டும், பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 7 அப்பங்களையும் மீன்களையும் பகிர்ந்து கொடுக்கிறார். பகிர்ந்து கொடுக்கிற பொழுது இந்த நிகழ்வுல என்ன நடக்கிறது? அனைவரும் வயிறார உண்டனர். பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிற பொழுது என்ன நடக்கிறது? அனைவரும் வயிறார உண்டனர். மகிழ்ச்சி இருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது கொடுப்பவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், பெறுபவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அங்கே மகிழ்ச்சி பிறக்கிறது. 7 கூடைகளில் மீதி எடுக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களை, கொடுக்கிற பொழுது மகிழ்ச்சி பிறக்கிறது. ஒரு சிறிய நிகழ்வு. ஒரு குழந்தை அழுகிறது. ஒரு தாய் அந்த குழந்தைக்கு எவ்வளவோ பாட்டெல்லாம் பாடி அந்த அழுகை நிறுத்த பார்க்கிறாள், நிறுத்த முடியவில்லை. என்ன செய்வாள்? நாம் வாழ்ந்த காலத்தில் இருந்த அந்த தாய் என்ன செய்திருக்கிறாள்? இப்பொழுது என்ன செய்கிறாள்? இப்பொழுது ஒரு குழந்தை அழுகிறது என்றால் ஒரு செல்போனை ஆன் செய்து அந்த செல்போனில் பாட்டை போட்டு காட்டி அந்த குழந்தை அழுகை நிறுத்துகிறாள். ஆனால் அதிகாலத்தில் முன்னெல்லாம் நாம் இருந்த காலத்திலெல்லாம் அந்த குழந்தையினுடைய பிஞ்சு பிஞ்சு கையை எடுத்து அந்த உள்ளங்கையிலே பருப்பு கடை பருப்பு கடை என்று ஒரு விளையாட்டை விளையாடுவார் தாய் என்று சொல்லுவார். அந்த குழந்தை அந்த பிஞ்சு உள்ளங்கையிலே தன்னுடைய தாய் ஒரு விளையாட்டை விளையாடுகிற பொழுது அழுகை நிறுத்திவிட்டு தாயை உற்று பார்க்கிறது. என்ன செய்கிற அம்மா என்று பார்க்கிறது. அந்த தாய் இந்த அண்ணனுக்கு, இந்த அக்காவுக்கு, இந்த அப்பாவுக்கு, இந்த அம்மாவுக்கு, வீட்டில் இருக்கிற முதியவரான இந்த தாத்தாவுக்கு, இந்த பாட்டிக்கு, எல்லோருக்கும் கொடு, எல்லோருக்கும் கொடு என்ற அந்த உணர்வை ஊட்டுகிறாள் தாய். அது மட்டுமல்ல, உனக்கு கருணை இருந்தால் மட்டும் பத்தாது, காருண்யமும் வேண்டும், மிருகங்களையும் அன்பு செய்ய வேண்டும். அந்த விளையாட்டிலே அடுத்து தாய் சொல்லுகிறாள், கழுவி கழுவி நாய்க்கு ஊற்று, கழுவி கழுவி பூனைக்கு ஊற்று என்று சொல்லுவாள். வீட்டில் இருக்கிற அந்த ஜீவராசிகளையும் அன்பு செய் என்று சொல்லுகிறாள் அந்த தாய். அப்படியே அந்த குழந்தை அந்த தாயினுடைய இந்த சொற்களை எல்லாம் கேட்கிறது, இந்த விளையாட்டை பார்க்கிறது, அழுகையை நிறுத்துகிறது. அந்த விளையாட்டினுடைய உச்சம்தான் இப்பொழுது அந்த தாய் அந்த குழந்தையினுடைய கைகளிலே நண்டூறுது நரியூறுது என்று சொல்லி கிச்சு கிச்சு மூட்டுகிறாள். அந்த குழந்தை அழுகை நிறுத்திவிட்டு சிரிக்கிறது. கொடுங்கள், சிரிப்பீர்கள். பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சில நாட்களுக்கு முன்னால் வெங்கட்ராமன் ராஜலட்சுமி என்ற தம்பதிகள், நாம் தொலைக்காட்சியிலும் செய்தித்தாளிலும் படித்திருப்போம், பார்த்திருப்போம். வெங்கட்ராமன் ராஜலட்சுமி என்ற தம்பதிகள் ஈரோடு அரசு மருத்துவமனையில் 1 ரூபாய்க்கு உணவு கொடுத்து வந்தார்கள். ஒரு நாளைக்கு 100 பேருக்கு கொடுத்தார்கள். யோசித்து பாருங்களேன், ஒரு நாளைக்கு 100 பேருக்கு உணவு 1 ரூபாய். யோசித்து பாருங்கள். அந்த பரிவு, அந்த இரக்கம், கருணை தன்னுடைய உள்ளத்தில் இருந்ததால் பகிர்ந்து கொண்டார்கள். 80 வயது நிரம்பிய பாட்டி, கமலாத்தாய் என்ற ஒரு பாட்டி, 1 ரூபாய்க்கு ஒரு இட்டிலி என்று சொல்லி விற்று வந்தாள் என்று நாம் தொலைக்காட்சியிலும் பார்த்தோம், செய்தித்தாளிலும் படித்தோம். இவர்களை அழைத்து முதலமைச்சர் பாராட்டி பரிசு கொடுத்தார் என்று சொல்லி பார்த்தோம். நாமும் நிறைய கருணையோடும் பரிவோடும் இரக்கத்தோடும் ஈவு இரக்கத்தோடும் நாம் எல்லோரும் உதவி செய்கிறோம், எல்லோரும் செய்கிறோம். நம்முடைய திருமண நாளிலே, வீட்டில் குழந்தைகள் பிறந்த நாளிலே, வீட்டில் முக்கியமான நிகழ்வுகளிலே ஏழைகளை அணைத்து நாம் உணவு கொடுக்கிறோம். அனாதை இல்லங்களுக்கு செல்லுகிறோம், முதியோர் இல்லங்களுக்கு செல்லுகிறோம், அங்கு உணவு கொடுக்கிறோம். நம்மிடம் உள்ளதை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம். அப்பொழுதுதான் நமக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்கிறது. இந்த ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடம் அது. ஆகவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்னை தெரசா இவ்வாறு சொல்லுகிறார், இரக்கத்தான் பிறக்கிறோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போமே. அன்னை தெரசா சொல்லுகிறார், இரக்கத்தான் பிறக்கிறோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போமே என்று சொல்லுகிறார். ஒரு கவிஞன் சொல்லுகிறான், பணம் உலகத்தை கவரும், பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், நாம் பேசுகிற வார்த்தைகள் மனிதரை கவரும். பரிவு நிறைந்த ஒரு சொல், பரிவு நிறைந்த ஒரு சொல், பரிவு நிறைந்த ஒரு செயல் கடவுளையே கவரும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, அப்படி நாம் பரிவோடும் பரிவுள்ள உள்ளத்தோடும் பகிர்ந்து கொண்டும் அந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்பவர்களாக வாழ்கிற பொழுது நாம் கடவுளை கவர்ந்து இழுப்போம். கடவுள் நம்மை பார்க்கிறார். அதனால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது? விண்ணரசு என்ற பரிசு கிடைக்கும். அந்த விண்ணரசு என்ற பரிசு கிடைப்பதற்காக கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, வரப்போகிற கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் ஆனந்தத்தோடும் பிறரோடு பகிர்ந்தும் இந்த விழாவை கொண்டாடுவோம். ஆமென்.